அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்பாஸ் ஃபாரூக், அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர். நாளுக்கு நாள் இலங்கையினுடைய மருத்துவ கட்டமைப்பு, சுகாதார கட்டமைப்பு விரிவடைந்து செல்கொண் சென்று கொண்டிருக்கின்றது. இதற்கேற்றாற்போல் நாட்டில் மருத்துவர்களின், வைத்தியர்களின் உருவாக்கமும் விரிவாக்கப்படல் வேண்டும். எனவே இது தொடர்பாக காலத்துக்கு காலம் அரச மருத்துவ கல்லூரிகளில் மாணவர்களின் அனுமதிகள் அதிகரிக்கப்பட்டு இந்த வைத்தியர்கள் உருவாக்குகின்ற இந்த பொறிமுறை விரிவாக்கல் செய்து கொண்டு வந்தது. எனவே இந்த ஒவ்வொரு விரிவாக்கல் செயல்முறைகளின் போதும் இந்த மருத்துவக் கல்லூரியில் பயில்கின்ற மருத்துவ மாணவர்களின் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மருத்துவ கல்வியின் தரம் ஒரு முறையான ஒரு தரமான ஒரு விட விடயமாக பேணப்பட்டு வந்தது. அதாவது வைத்தியசாலைகளில் இடம்பெறுகின்ற பயிற்சி நடவடிக்கைகளாக இருக்கலாம், மருத்துவக் கல்லூரிகளில் இடம்பெறுகின்ற பயிற்சி நடவடிக்கைகளாக இருக்கலாம், இவை அனைத்தும் ஒரு முறையான தரத்தில் பேணப்பட்டு வந்திருந்த போதிலும் தற்காலமாக ஆங்காங்கே இந்த நாட்டில் காணப்படுகின்ற மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் செயல்முறைகளின் போது தனிப்பட்ட நபர்களின் விருப்பு வெறுப்புக்கு ஏற்றாற்போல் இவ்வாறான மருத்துவக் கல்லூரிகளின் விரிவாக்கம், மருத்துவ கல்வியின் விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்பது தொடர்பான பேசுபொருள்கள் இடம்பெற்று வருகின்றது. சில அரசியல் அரசாங்கங்களுக்கு அரசாங்கங்களின் முடிவுகளாக, சில அரசியல்வாதிகளின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு ஏற்பட்டதாற்போல், சில நிறுவனங்களில் சில வியாபாரிகளின் ஒரு முயற்சியாக கூட இவ்வாறு நாட்டின் மருத்துவ கல் கல்வி தொடர்பாக பேசுபொருள்கள் இடம்பெற்று வந்திருக்கின்றது. எனவே இவ்வாறாக தூர நோக்கின்றி இந்த நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு விரிவாக்கல் செய்யப்படுமாயேயானால் இந்த நாட்டில் காணப்படுகின்ற மருத்துவர்கள், இந்த நாட்டில் காணப்படுகின்ற சுகாதாரமானது சர்வதேச தரத்தில் சர்வதேச தரத்திலும் நன்னாமங்கள் பெற்ற சர்வதேசத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மருத்துவ கற்கையாக காணப்படுகின்றது. இந்த நாட்டின் வைத்தியர்கள் சர்வதேச தரத்திலான வைத்தியர்களாக காணப்பட்டு காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இவ்வாறு தூர நோக்கற்ற விரிவாக்கல் செயல்முறை காரணமாக இந்த நாட்டின் மருத்துவத்துறைக்கு, சுகாதாரத்துறைக்கு பாரிய அடி விழ காத்திருக்கின்றது. எனவேதான் இவ்வாறு தூர நோக்கற்ற பொருளாதார ரீதியான சிந்தனைகளை மாத்திரம் கருத்தில் கொண்டு, வியாபாரிகளின் லாப நோக்கிற்காக மாத்திரம் கருத்தில் கொண்டு பல்வேறு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்குவதற்கான வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருவதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். எனவே இவ்வாறு தூர நோக்கின்றிய செயல்முறைகள் காரணமாக கடந்த கால அனுபவங்களை வைத்தாவது இவ்வாறான முடிவுகளை எடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை மேற்கொண்டு காலத்துக்கு ஏற்றாற்போல் இலங்கை நாட்டிற்கு ஏற்றாற்போல் தான் இவ்வாறான விரிவாக்கல் செயல்முறைகள் நடைபெற வேண்டும். எனவே இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் ஒரு குழுவினை நியமித்து இந்த நாட்டின் மருத்துவ கல்வியின் எதிர்காலம் எவ்வாறு இருக்க வேண்டும், இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்தியர்களின் எண்ணிக்கை, இந்த நாட்டில் காணப்படுகின்ற சனத்தொகை, இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற வைத்தியசாலைகளின் எண்ணிக்கை தொடர்பான கணக்குகள் மற்றும் இன்னொரு பல தகவல்கள் திரட்டப்பட்டு விஞ்ஞான ரீதியான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு தான் இந்த நாட்டின் மருத்துவ கல்வி விரிவாக்கல்கள் செயல்முறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் உறுதியாக நம்பியிருக்கின்றோம். எனவே இது தொடர்பாக ஆய்வினை மேற்கொள்வதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டு இது தொடர்பான விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் எங்களுடைய மருத்துவ விரிவாக்கல் தொடர்பாக ஒரு கொள்கை ரீதியான ஒரு புத்தக வெளியீட்டையும் நாங்கள் வெளியிட காத்திருக்கின்றோம். எனவே இவ்வாறான மருத்துவ கல்லு மருத்துவ கல்லூரிகளின் விரிவாக்கல், இலங்கை நாட்டின் மருத்துவத்துறையின் விரிவாக்கல் செயல்முறையின் போது கடந்த காலங்களில் எங்களுக்கு பல கசப்பான கசப்பான சம்பவங்கள் இலங்கை நாட்டில் இடம்பெற்றிருக்கின்றது. உதாரணமாக எடுத்துக்கொள்ளும் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கொழும்பு வடக்கு தனியார் மருத்துவக் கல்லூரி, இந்த கொழும்பு வடக்கு தனியார் மருத்துவக் கல்லூரி உருவாக்கத்தில் கூட இவ்வாறு தூர நோக்கற்ற முறையில் உருவாக்கப்பட்டதன் விளைவாக மருத்துவ மாணவர்களின் உயிர் தியாகத்துடன் தான் இந்த மருத்துவக் கல்லூரி இழுத்து மூடுவதற்கான மூடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தது. அதே போன்றுதான் சைட்டம் நிறுவனத்தின் போது நாங்கள் இதனை அவதானித்தோம். எனவே இந்த விரிவாக்கல் செயல்முறைகள் ஒரு முறையான திட்டமிடலுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும். நாங்கள் எடுத்துக்கொண்டால் கடந்த பத்து வருட காலத்தில் இலங்கையில் உருவாக்கப்படுகின்ற ஒரு வருடத்தில் உருவாகுகின்ற வைத்தியர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட இரண்டு மடங்காக அதிகரித்திருக்கின்றது. அதாவது கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னால் ஆயிரம் என்ற ரீதியில் உருவாக்கப்பட்ட உள்வாங்கப்பட்ட உயர்தர பரீட்சையின் பின் மருத்துவத்துறைக்கு உள்வாங்கப்பட்ட மருத்துவ மாணவர்கள் தற்பொழுது இரண்டாயிரத்து நூறையும் தாண்டி செல்கின்றது. எனவே வெளிநாட்டில் பயில்கின்ற, வெளிநாட்டில் மருத்துவ கற்கையை பூர்த்தி செய்து வருகின்ற மாணவர்கள் உள்ளடக்கியோமானால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து ஐநூறு மருத்துவ மாணவர்கள் ஒரு வருடத்தில் மருத்துவத்துறைக்காக உள்வாங்கப்படுகின்றார்கள். எனவே இவ்வாறு இரண்டாயிரத்து ஐநூறு மாணவர்கள் உள்வாங்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் நாட்டில் பல அரச மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டில் காணப்படுகின்ற அரச மருத்துவக் கல்லூரிகளில் உள்வாங்கப்படுகின்ற மாணவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஐந்து வருடங்களின் பின்னால் இரண்டாயிரத்து ஐநூறு மாணவர்கள் இந்த நாட்டில் மருத்துவ கற்கையை பூர்த்தி செய்து வெளியேறுகின்ற சந்தர்ப்பங்களில் இவர்களுக்கு கட்டாயம் ஒரு உள்ளக பயிற்சி வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு உள்ளக பயிற்சியை வழங்குவதற்காக இந்த நாட்டில் காணப்படுகின்ற அந்த தரத்திலான வைத்தியசாலைகளின் எண்ணிக்கையும் ஒரு போதுமான அளவில் காணப்படுகின்றதா என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு தான்றோன்றித்தனமாக அரச மருத்துவக் கல்லூரியாக இருக்கலாம், தனியார் பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம், இவ்வாறு தான் தோன்றித்தனமாக எந்த விதமான திட்டமிடல்களும் தூர நோக்கும் விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளும் இன்றி இவ்வாறு இலங்கை நாட்டில் மருத்துவ கல்வி விரிவாக்கம் செய்யப்பட முடியாது. எனவேதான் இந்த பொறுப்பை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் ஒரு குழுவை நியமித்து இது தொடர்பான நீண்ட ஆய்வினை மேற்கொண்டு எங்களுடைய இந்த கொள்கை பிரகடனத்தை இந்த நாட்டின் எதிர்காலத்தில் இலங்கை நாட்டின் மருத்துவ கல்வியின் எதிர்காலம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். Future Expansion of Medical Education in Sri Lanka என்ற ஒரு கான்செப்ட் பேப்பர் நாங்கள் வெளியிடுவதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே இதன் அடிப்படையில் நாளைய தினம், அதாவது ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை பின்னேரம் மூன்று மணிக்கு கதிர்காமர் ஞாபகார்த்த நிறுவனத்தில் நிறுவன கேட்போர் கூடத்தில் இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. எனவே இதற்கு இந்த நாட்டின் பிரதமர் உள்ளடங்களாக அமைச்சர்கள் மற்றும் மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட விசேட நிபுணர்கள், விசேட அதிகாரிகள், மருத்துவர்கள் என அனைத்து துறையிலும் இந்த மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரிலும் பங்கெடுப்பில் இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. எனவே இலங்கை நாட்டின் மருத்துவ கல்வியின் விரிவாக்கல் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பாக எங்களுடைய ஆய்வு நாளை வெளியிடப்பட இருக்கின்றது. எனவே இதற்காக நாங்கள் உங்கள் அனைவரையும் நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த நிகழ்வில் பங்கெடுத்து இந்த நாட்டின் மருத்துவ கல்வி எவ்வாறு விரிவாக்கல் செய்யப்பட வேண்டும், திட்டமிடலுடன் தூர நோக்குடனும் இந்த விரிவாக்கல் செயல்முறை இடம்பெற வேண்டிய முறை தொடர்பாக நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த இருக்கின்றோம். நன்றி.